Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா சேனைக்கிழங்கு வறுவல். சேனைக்கிழங்குல நம்ம புளிக்குழம்பு, காரக்குழம்பு இப்படி பல வகை குழம்புகள் நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் வந்து வறுவல் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இது தக்காளி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு எல்லாமே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் தயிர் சாதத்துக்கு இது செஞ்சுருந்தேன். இது எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கருணைக்கிழங்கு, அதாவது சேனைக்கிழங்கு, இது ரெண்டில் எந்த பேர் வேணும்னாலும் சொல்லலாங்க. நான் இது சேனைக்கிழங்குன்னு சொல்கிறேன். இந்த சேனைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிக்கலாம். சீவிட்டு பீஸ் பீஸாக பாருங்கள் இந்த அளவுக்கு வெட்டியிருக்கேன். அதை வந்து ஒரு ஆஃப் பாயிலில் வேக வைக்கணும். சிறிதளவு புளி சேர்த்தணும். எதுக்கு புளி சேர்த்துறோன்னா அதோடைய அரிப்பு தன்மையை எடுக்கும். அதனால தான் நம்ம இந்த புளியை சேர்த்துறோம். இப்போ வந்து ஆஃப் பாயிலில் வெந்துருச்சுங்க. ரொம்ப வேக வைக்கக்கூடாது. அதை நான் எடுத்து வடிகட்டிக்க போகிறேன். வடிகட்டி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா காரத்துக்காக, சிறிதளவு இஞ்சி பூண்டு ஒரு 7-8 பூண்டு, பல் பூண்டு, ஒரு சிறிய வெங்காயம் 3, தக்காளி பழம், மிளகாத்தூள் பாருங்கள் இந்த அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் போட்டிருக்கேங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு, மஞ்சத்தூளும் இதோடு சேர்த்திருக்கேன். இப்போ உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா அரைச்சிட்டேங்க. இது கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் கரம் மசாலா போடும்போது. இப்போ உங்களுக்கு கரம் மசாலா வீட்டில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் பட்டை லவங்கம் சோம்பு போடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வடிகட்டி வச்சுருந்த அந்த கிழங்கு பீஸ் பண்ணி வச்சுருந்த கிழங்குல நான் தயிர், அரைச்ச விழுது எல்லாமே கலந்துக்க போகிறேன். எல்லாம் கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. இல்லை ஆஃப் அன் ஹவர் கூட வச்சுருக்கலாம். நான் 10 நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம அதை ஃப்ரை பண்ணிடலாம். ஆஃப் அன் ஹவர் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் இதில் ஆயில் வந்து கொஞ்சமாக தாங்க ஊற்றுறேன். பாருங்கள், இந்த அளவு தான் நான் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ரொம்ப நிறைய அந்த பூரி சுடுற மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்றி இது ஃப்ரை பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு சிறிதளவு எண்ணெய் தான் போடணும். இப்போ இந்த எண்ணெய் வந்து எல்லாம் சுட்டு எடுத்துகிட்ட பிறகு நாம் இந்த எண்ணெயை வந்து அப்படியே எடுத்து வச்சுருந்து புளிக்குழம்பு, காரக்குழம்புலலாம் ஊற்றலாங்க. இப்போ நான் கிழங்கெல்லாம் எடுத்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணலாம். உங்களுக்கு டீப் ஃப்ரைன்னா கூட பண்ணிக்கோங்க, உங்கள் இஷ்டம். அது அவங்கவுங்களுடைய இஷ்டம் தான். இது ரொம்ப மொறு மொறுன்னு வரணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வேகட்டும். இல்லை எனக்கு வந்து வெந்த மாதிரி இருந்தால் போதும்னு இருந்தால் அப்படியே கூட எடுத்து நீங்கள் பரிமாறிக்கிங்க.
இப்போ இது வந்து பச்சை கிழங்கு கொஞ்சம் சிறிதளவு எடுத்து வச்சுருந்தாங்க. இது வேக வைக்காத கிழங்கு. இதை கூட நம்ம மசாலில் துவைச்சி ஃப்ரை பண்ணலாம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதை வந்து ஃப்ரை பண்ணிட்டேங்க. ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது இது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா வேக வச்சு நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதோடைய அரிப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காகத்தான் கொஞ்சம் நேரம் வேக வைக்கிறது. ரெடி ஆயிடுச்சுங்க.
கிழங்கு குளிர்ச்சி தரக்கூடியது, உடம்பை கூலாக வச்சுருக்கோம். மலச்சிக்கல் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட இதை அடிக்கடி நம்ம சாப்பிடும்போது இந்த மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். இது தயிர் சாதத்தில் இன்றைக்கி நான் சாப்பிட்டு பார்த்தாங்க, அருமையாக இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.